தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது அரசியல் தடம். இலங்கையில் தமிழர்களின் அரசியல் நிலைப்பாடு மீண்டும் மீண்டும் காட்டப்படும் பாகுபாடு. இலங்கையில் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகின்ற தமிழர்கள் மீதான சிங்கள பௌத்த இனவாதத்தின் அடக்குமுறைகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. கிட்டத்தட்ட 1950களில் உருப்பெற்றிருந்த இந்த இனப்பாகுபாட்டு சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து விருட்சமாகி உருப்பெற்று நிற்கிறது. அது 75 ஆண்டுகால சிங்களவர்களின் தமிழர் மீதான விரோதம். இதனை களைந்து அவர்கள் ஏனைய இனத்தவரை சமமாக மதித்து புரிந்துணர்வின் அடிப்படையில் நாட்டை கொண்டு செல்வது என்பது மிக கடினமான விடயம். ஏனென்றால் காலங்காலமாக இருந்த ஆட்சியாளர்கள் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் வேற்றுமையையும் பாகுபாட்டையும் வாய் வழியாகவும் கல்வி செயற்பாடுகளின் மூலமும் திட்டமிட்ட ரீதியில் கடத்திவிட்டனர். அது இளந்தலைமுறையினர் மத்தியிலும் மேலோங்கி காணப்படுவது மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதே யதார்த்தம். இங்கே கடந்த ஆட்சியாளர்கள் தமிழர்கள் முஸ்லிம்கள் மீது எவ்வாறான இனத்துவேச நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள் என்பது நம் எல்லோரும் அறிந்ததே. அதிலும் தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் வரை துரத்தி அடிக்கப்பட்டு ஒரு இன அகற்றல் முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. காலங்காலமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழர்கள் இன விகிதாசாரம் திட்டமிட்டே குறைக்கப்பட்டது. கல்வி விகிதாசாரம் குறைந்து போனது. பல்கலைக்கழக உள்நுழைவு அரச உத்தியோக பணிகளில் தமிழ் மக்கள் ஒதுக்கப்பட்டார்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் மிக கொடூரமான ஆட்சி முறையை அரங்கேற்றியதை நாம் மறந்துவிட முடியாது. பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, பாராளுமன்ற உறுப்பினராக மக்களின் பிரச்சினைகளை கதைப்பதற்கு தனக்கான நேரம் தரப்படவில்லை என தான் கொடுத்த குற்றச்சாட்டுக்கு 36 நாட்களின் பின் தனக்கான வாய்ப்பை நாடாளுமன்றம் தந்திருப்பதாகவும், 1976ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் சொல்லியிருக்கின்றார், இரண்டு சமூகங்களுக்கிடையில் ஒற்றுமை ஏற்பட வேண்டுமென்றால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் என்ற தந்தை செல்வாவின் கருத்தை மேற்கோள் காட்டி தனது உரையை ஆற்றியிருந்தார். தற்போது நடைபெறுகின்ற தலைமுறை மாற்ற அரசியல் எந்த நிலையில் இருக்கிறதென்றால் மீண்டும் அதே நிலைதான். அங்கே பெரிதாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் உயர்ந்த சபையான பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்படாத மிக கேவலமான செயற்பாடுகள் கடந்த கால வரலாற்று அனுபவங்களின் நீட்சியாகவே காணப்படுகின்றது.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தன் சமூகம் சார்ந்த மக்களின் பிரச்சினைகளை பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுவது என்பது எவ்வாறான மிலேச்சத்தனமான அடக்குமுறை அரசியல் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி இயக்கமான ஜேவிபியின் தலைவர் யாழ்ப்பாண சிறையில் இருந்தபோது அவரை பாதுகாத்தவர்கள் சிறையில் இருந்த தமிழர்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் தமிழர்கள் மீதான கொலை கொடூர தாக்குதல்களை சிங்கள இராணுவத்தோடு சேர்ந்து செய்தவர்களும் இதே ஜேவிபி என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. போர்க்குற்ற விசாரணையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என ஆட்சிக்கு வந்தவுடன் விடுக்கப்பட்ட அறிவிப்பு தமிழ் மக்களின் உச்சந்தலையில் ஓங்கி அடித்ததைப் போலிருந்தது. எனவே காலங்காலமாக தமிழர்கள் அனுபவித்து வந்த சிங்கள பேரினவாத அடக்குமுறை அரசியலுக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் விதிவிலக்கல்ல என்பதையே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான மக்கள் பிரச்சினைகளை பேசுவதற்கு அனுமதிக்காமை குறித்த விடயமும் கோடிட்டு காட்டுகிறது. இந்த விடயத்திற்கு பதிலளித்த அமைச்சர் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கூற்று சரியானது என்றும் அவருக்கான நேரம் கொடுக்கப்படாமை தவறென்றும் சுட்டிக்காட்டினார். எனவே அது எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.